Welcome friends. Tamil Nadu Kanyakumari மாவட்டத்தில் நடந்த ஒரு ஷாக்கிங்கான ட்ரூ கிரைம் கேஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத உங்களால் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். ரொம்பவே கண் கலங்க வைக்கக்கூடிய ஒரு கொடூரமான கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வில்லுக்குறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. அந்த ஊரில் பெஞ்சமின் அப்படின்னு சொல்லிட்டு 47 வயதான ஒரு நபர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவருடைய மனைவி பேர் சுனிதா. அவங்களுக்கு 45 வயதாகுது. இந்த தம்பதிக்கு 19 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகி ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்னதான் கல்யாணம் ஆகி 19 வருஷம் ஆயிருந்தாலும் இந்த தம்பதிகளுக்குள்ள குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பெஞ்சமின் கட்டிட தொழிலாளியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சுனிதா வீட்டில் தான் இருக்காங்க. பெஞ்சமினை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவங்க மனைவி மேல அவர் ரொம்பவே பாசம் வச்சிருக்காரு. இதை வார்த்தையால விவரிக்க முடியாத அளவுக்கு அவங்க மனைவி மேல பாசம் வச்சிருக்காரு. அவங்க மனைவி என்ன சொன்னாலும் அதை தட்டவே மாட்டாரு. அவங்க மனைவி என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான் கேட்பாரு பெஞ்சமின். இந்த மாதிரி தான் இந்த தம்பதிகளுக்குள்ள லைஃப் வந்து நகர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கு. இவங்களுக்குள்ள இருக்க ஒரே குறை என்ன அப்படின்னா குழந்தை இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான். அதையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. எல்லா தம்பதிகளுக்குள்ள வர மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த தம்பதிகளுக்குள்ளேயும் வந்திருக்கு. இருந்தாலும் பெஞ்சமின் வந்து அவங்க மனைவி மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்காங்க. பெஞ்சமின் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கறதுனால மாசம் மாசம் கரெக்டாக தன்னோட மனைவிக்கு பணம் அனுப்பிடுவாங்க. ஒரு மாசம் கூட மிஸ் ஆகாம தன்னோட மனைவிக்கு கரெக்டாக பணம் அனுப்பிட்டு இருந்திருக்காரு. தான் வெளிநாட்டில் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தன்னோட மனைவி இந்த ஊர்ல சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு பணத்தை அனுப்பிட்டு இருந்திருக்காரு. சுனிதா மட்டும் கன்னியாகுமரியில தனியா இருந்திருக்காங்க. மனைவி மேல அளவு கடந்த பாசம் வச்சிருந்த பெஞ்சமின் எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் கன்னியாகுமரி வந்து தன்னோட மனைவியோட ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அந்த விடுமுறை நாட்களை தன்னோட மனைவி கூட ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. கணவர் அப்படி வந்து வீட்டில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் சுனிதா இருக்காங்க. ஆனால் அதுவே அவர் விடுமுறை முடிஞ்சு திரும்பவும் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்க மூஞ்சில சில மாற்றங்கள் ஏற்படுது. இதை அடிக்கடி கவனிச்சிருக்காரு பெஞ்சமின். இருந்தாலும் இதை பற்றி மனைவி கிட்ட எதுவுமே அவர் கேட்கல. ஏன்னா மனைவி மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. இதை பற்றி கேட்டு எதுக்காக வீண் சண்டை வரணும் அப்படிங்கிறதுக்காக அதை கூட அவர் கேட்காம விட்டுருக்காரு. இப்படியே இவங்களோட லைஃப் வந்து நகர்ந்து போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி டைம்ல தான் பெஞ்சமின் விடுமுறைக்காக சவுதி அரேபியால இருந்து கன்னியாகுமரி வந்திருக்காங்க. அப்படி வந்து தன்னோட மனைவி கூட என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் அவர் கேள்விப்படுறாரு. அவங்க உறவினர்கள் மூலயமா பெஞ்சமினுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அவங்க அப்படி சொன்னதை கேட்டு பெஞ்சமின் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ரொம்பவே அதிர்ச்சியான செய்தியாக தான் அவருக்கு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அவரோட மனைவி சுனிதா வேற ஒரு ஆண் கூட சுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருக்கு தெரிய வருது. இதை தெரிஞ்சோன்னு அவர் அப்படியே உடஞ்சு போயிடுறாரு. தன்னோட மனைவி மேல உயிரையே வச்சிருக்காரு பெஞ்சமின். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது அவரோட மனசு சுக்கு நூறா உடஞ்சிருது. தன்னோட மனைவி மேல உயிரையே வச்சிருந்த பெஞ்சமின் இப்படி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே இதை பத்தி தன்னோட மனைவி கிட்ட கேட்டிருக்காரு. அப்படி சுனிதா கிட்ட கேட்கும்போது இந்த தம்பதிகளுக்குள்ள சண்டை வருது. ஆனா இதை பத்தி பேசி பெருசா இந்த லெவல்ல சண்டை போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெஞ்சமின் அந்த சண்டையை பெரிய லெவலுக்கு கொண்டு போகல.
இதுக்கு மேலே இதை பற்றி கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை அப்போவே முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் விடுமுறையெல்லாம் முடிஞ்சு பெஞ்சமின் திரும்பவும் சவுதி அரேபியா நாட்டுக்கு தன்னோட வேலையை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் அப்படி போனதுக்கப்புறம் மனைவி கூட தொடர்ந்து ஃபோன் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. தினமும் கால் பண்ணி தன்னோட மனைவி கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி வீடியோ காலில் பேசும்போது கூட சுனிதாவோட மூஞ்சில சில மாற்றங்கள் இருக்கு. அதாவது அவரோட கணவர் வீட்டுக்கு வரும்போது அவங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்களோ, அதுவே அவர் வெளிநாட்டுல இருந்து கால் பண்ணும்போது அவங்க மூஞ்சில அந்த சந்தோஷம் சுத்தமா இல்லை. ஏதோ பேசணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பத்தியும் சுனிதா கிட்ட பெஞ்சமின் கேட்டிருக்காரு. அப்பவும் அவங்களுக்குள்ள சண்டை தான் வந்திருக்கு. ஆனா சுனிதா மட்டும் வேற ஒருத்தர் கூட பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் பெஞ்சமினுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இதை பத்தி கேட்டு பெரிய லெவலில் சண்டை போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி அதை பத்தி அவர் கேட்கறதே இல்லை. இந்த மாதிரி டைம்ல தான் சுனிதா ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது பெஞ்சமின் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. உங்களோட பூர்வீக வீட்டை வித்து நம்ம சொந்தமா புதுசா ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா சொல்றாங்க. இதுக்கு பெஞ்சமினும் ஓகே சொல்றாங்க. தன்னோட மனைவி என்ன சொல்றாங்களோ அதை தான் அவர் கேட்பாரு, எதுவுமே தட்டி பேச மாட்டாரு. அப்படி இருக்கும்போது கன்னியாகுமரியில இருக்க கொன்ன குழுவினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில தான் அவரோட சொந்த வீடு இருக்கு. அதாவது பூர்வீகமான ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டை விற்று அதுக்கப்புறம் இவர் வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்ச காசெல்லாம் வச்சு மணக்காவிளை அப்படிங்கிற ஒரு இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்காங்க. தன்னோட மனைவி எப்படி ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருக்காரு பெஞ்சமின். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் பணம் அனுப்பிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த பணம் எல்லாமே சுனிதா கிட்ட தான் இருந்திருக்கு. அப்படி இருக்க டைம்ல தான் திடீர்னு ஒரு இடி விழுந்த மாதிரி ஒரு விஷயம் பெஞ்சமினுக்கு வருது. இப்போ பெஞ்சமின் கட்டின அந்த புது வீட்டில் தான் சுனிதா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் திடீர்னு மாயமாயிருக்காங்க சுனிதா. இந்த விஷயத்த பெஞ்சமின் கேள்விப்படுறாரு, ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. இவருக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா இவர் வெளிநாட்டுல இருக்காரு. இதனால அவங்களோட உறவினர்கள்ட்ட சொல்லி சுனிதாவை தேட சொல்றாங்க. அவங்க சொந்தக்காரங்க எல்லாமே அந்த கிராமம் ஃபுல்லா தேடுறாங்க. எங்கேயுமே சுனிதாவை காணோம். திடீர்னு சுனிதா எங்க மாயமா மறைஞ்சு போனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் பெஞ்சமினுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாங்க எல்லா இடத்துலையுமே தேடினோம், எங்கேயுமே உன்னோட மனைவியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பெஞ்சமின் பயங்கர ஷாக் ஆகுறாரு. இதுக்கு மேல நம்ம வெளிநாட்டுல இருக்கக்கூடாது, உடனடியாக நம்ம கிராமத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொந்த ஊரான கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. அப்படி பெஞ்சமின் கன்னியாகுமரி வந்தும் அவர் தேடாத இடமே இல்லை. எல்லா இடத்துலயுமே தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே அவரோட மனைவி கிடைக்கல. இதனால பெஞ்சமின் ரொம்பவே டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. தான் மனைவி மேல உயிரையே வச்சிருந்ததுனால தன்னோட மனைவி தனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து அவரால் வெளியே வரவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணி உடஞ்சு போயிட்டாரு பெஞ்சமின். அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு வேற வழி இல்லாம இரணியல் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு பெஞ்சமின். கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண போலீஸும் எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்கும் சுனிதா எங்க போனாங்க அப்படிங்கிறதுமே தெரியல. இதனால எல்லாருமே ஒரு பக்கம் சுனிதாவை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு சில விஷயங்களை விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறாரு பெஞ்சமின். பெஞ்சமினுக்கு என்ன தெரிய வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஏன்னா இந்த விஷயம்லாம் தெரிய வந்ததுக்கப்புறம் பெஞ்சமின் உயிரோட இல்லை. மனைவியை போலீஸ் தேடிக்கிட்டு இருந்தாலும் இவரு பங்குக்கு இவரும் நிறைய இடத்துல தேடிக்கிட்டே தான் இருந்திருக்காரு. அப்படி விசாரிக்கும் போது தான் தன்னோட மனைவியை பற்றி சில அதிர்ச்சியான விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிய வந்திருக்கு. அவருக்கு என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அவருடைய மனைவி சுனிதா சைஜு அப்படிங்கிற ஒரு நபர் கூட இல்லீகல் அஃபேர்ல இருந்திருக்காங்க. இந்த விஷயம் பெஞ்சமினுக்கு தெரிய வந்தோன்னா அவர் ரொம்பவே மனம் உடைஞ்சு போறாரு. இவ்வளோ பாசம் வச்சிருந்தும் தன்னோட மனைவி தன்னை விட்டுட்டு கள்ள காதலன் கூட போயிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. இருந்தாலும் இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். நம்ம தன்னோட மனைவி மேல பாசம் வச்சது எல்லாமே பொய்யா போயிருச்சு அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. கூடவே அவங்களோட மனைவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெஞ்சமின் கூட வாழ விருப்பம் இல்லை, என்னோட கள்ள காதலன் கூட தான் எனக்கு வாழ விருப்பமா இருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா விஷயம் போட்டு பெஞ்சமினை வாட்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. தன்னோட வீட்டை வித்து அந்த காசையும் தன்னோட மனைவிட்டு தான் கொடுத்துருக்காரு. வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு மாசம் மாசம் சம்பாரிச்ச பணத்தையும் தன்னோட மனைவி கிட்ட தான் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி அவர் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே தன்னோட மனைவிக்காக தான் வாழ்ந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க மனைவி ஏமாத்திட்டு இன்னொருத்தர் கூட போயிருக்காங்க. இதை கேட்டோன்னா அவர்னால இதுக்கு மேலே நம்மளால உயிர் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அவர் புதுசாக வாங்கின அந்த மணக்காவிலை வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே போன பெஞ்சமின் ரொம்ப நேரம் ஆகியுமே வீட்டில இருந்து வெளியே வரவே இல்லை. அவங்க சொந்தக்காரங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பெஞ்சமினோட மனைவி காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறது. அவர் ரொம்பவே டிப்ரெஷனில் இருக்காரு அப்படிங்கிறதுமே எல்லாத்துக்கும் தெரியும். இப்படி இருக்கவர் உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காக அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் அவரோட பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அவரோட வீட்டுக்கு வெளியே நின்று கூப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இருந்தாலும் உள்ளே இருந்து எந்த சவுண்டுமே வரல. பெஞ்சமின் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இருந்தாலும் அவர் மேலே சந்தேகப்பட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்காங்க. அப்படி போய் பார்க்கும்போது தான் அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. உள்ள பெஞ்சமின் விஷம் குடிச்சு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அரை உயிர் மட்டும்தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே பெஞ்சமினை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கே அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அன்னைக்கு நைட்டே பெஞ்சமின் தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. தான் உயிராக இருந்த தன்னோட மனைவி தனக்கு துரோகம் பண்ணிட்டதை நினைச்சு அவர் தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காரு. விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணி கடைசியில் இறந்தே போயிட்டாரு. இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. ஆனால் இங்கே தான் பெஞ்சமின் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டே போயிருக்காரு. பெஞ்சமின் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 13 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் யார் யாரெல்லாம் தனக்கு துரோகம் பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியிருக்காரு. டைரெக்டாக போலீஸ்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. அந்த வீடியோவை பேசி முகநூலில் அப்லோடு பண்ணதுக்கு அப்புறம் தான் தன்னோட உயிரை விட்டுருக்காரு பெஞ்சமின். இந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆச்சு. அந்த வீடியோவில் பெஞ்சமின் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். அந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காரு பெஞ்சமின். அவர்னால பேசவே முடியல. அந்த அளவுக்கு தன்னோட மனைவி மேலே உயிரையே வச்சிருந்திருக்காரு பெஞ்சமின். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட மனைவியை நான் ராணி மாதிரி பார்த்துக்கிட்டேன், உள்ளங்கையில் வச்சு தாங்கினேன், இருந்தாலும் அவள் கள்ளக்காதலன் கூட ஓடி போயிட்டா. நான் என்னோட மனைவி மேலே உயிராக இருந்தேன், அதெல்லாம் நினச்சி பார்க்காம அவள் கள்ள காதலன் கூட ஓடி போயிட்டாங்க. மேலும் இப்போ நான் சாக போகிறேன், என்னோட சாவுக்கு அவங்க தான் காரணம். அதாவது என்னோட மனைவி, அவங்களோட கள்ள காதலன் சைஜு, என்னோட மனைவி மட்டும் இல்லாமல் அவங்களோட சிஸ்டரான சீலா அப்படிங்கிற ஒருத்தரும் என்னை மிரட்டினாங்க.
இவங்க எல்லாரும் தான் எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. இவங்கள தூக்குல போடணும். இவங்க 3 பேர்த்தையும் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க எஸ்பி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாக போலீஸ்கிட்டே பேசியிருக்காரு. டைரக்டாக போலீஸ்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த வீடியோவில் பேசியிருக்காரு பெஞ்சமின். எனக்கு துரோகம் செஞ்ச அந்த 3 பேர்த்தையும் விட்டுறாதீங்க. உங்களை கடவுளாக நினச்சி கேட்குறேன், அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. அவங்க 3 பேர்த்தையும் கண்டிப்பாக தூக்கு தண்டனை கொடுங்க. சைஜு அப்படிங்கிற கள்ளக்காதலன் என்னோட வாழ்க்கையில் விளையாடிட்டான். நான் வாழும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட உயிரை எடுத்திருக்கான். சைஜு அப்படிங்கிற நபர்னால தான் எங்கள் வீட்டுக்குள்ளே முதல் முதல்ல பிரச்சனையே வந்துச்சு. நான் உயிரோட இருக்கும்போதே என்னோட உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றிருக்காரு சைஜு. அதனால சைஜு, என்னோட மனைவி, அவங்களோட சிஸ்டர் இவங்க 3 பேர்த்தையும் தூக்குல போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாக போலீஸ்கிட்ட சொல்கிற மாதிரி அந்த வீடியோவில் பேசியிருக்காரு. உங்களை கடவுளாக நினச்சி கேட்குறேன், கண்டிப்பாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவங்க 3 பேர்த்து மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அதை நான் மேலே இருந்து பார்த்து சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ கிட்டத்தட்ட 13 நிமிஷம் இருக்குது. அந்த வீடியோவை பேசி ரெக்கார்ட் பண்ணி ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அங்கேயே விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணியிருக்காரு பெஞ்சமின். ஆனால் அந்த வீடியோவில் பேசும்போது பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருப்பார். அந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக கண் கலங்கிரும். அந்த அளவுக்கு ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காரு. அந்த வீடியோவிலேயே தன்னோட மனைவி மேலே அவர் எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவரால் பேசவே முடியாது. தழுதழுத்த குரலில் ரொம்பவே நடுங்கி பேச முடியாத அளவுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு பேசியிருப்பார். அந்த வீடியோ பார்க்கும்போது அவர் மனசுக்குள்ளே எந்த அளவுக்கு வேதனை இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். தன்னோட மனைவி மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியும். இந்த வீடியோவை போலீஸ் பார்க்கும்போது போலீஸே கண் கலங்கிட்டாங்க. உடனடியாக போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர் பேசியிருக்க வீடியோவையே கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிறாங்க. வழக்கு பதிவு பண்ணி கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இவருக்கு துரோகம் பண்ண அந்த 3 பேர்த்தையும் தீவிரமாக தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பெஞ்சமினோட மனைவியான சுனிதா மட்டும் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. மீதி இருக்க சைஜு, சுனிதாவோட சிஸ்டர் இவங்க 2 பேர்த்தையும் இது வரைக்கும் கைது பண்ணலை. அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை போலீஸ் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சுனிதா கிட்ட விசாரணை பண்ணும்போது இன்னும் ஷாக்கிங்கான சில விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. சுனிதா கூட இருந்த அந்த சைஜு அப்படிங்கிற நபரை சுனிதா காதல் பண்ணியிருக்காங்க. அதாவது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சைஜு கூட காதல் பண்ணியிருக்காங்க. ஆனால் சுனிதாவோட வீட்டில் பெஞ்சமினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இருந்தாலும் சுனிதா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் சைஜு கூட பழகிட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி முதல் நாள்ல இருந்து 19 வருஷமா பெஞ்சமின் கூட இருந்துகிட்டு சைஜு கூட பழகிட்டே இருந்திருக்காங்க. தன்னோட கணவர் தான் சொல்றது எல்லாத்தையுமே கேட்டாலுமே அவங்களுக்கு சைஜு தான் முக்கியமா தெரிஞ்சிருக்காங்க. பெஞ்சமின் கூட சும்மா கடமைக்கு மட்டும்தான் இருந்திருக்காங்க சுனிதா. பெஞ்சமின் என்னைக்கெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வீட்டுக்கு வராரோ அப்பா மட்டும் அவர் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. அவர் விடுமுறை முடிஞ்சு திரும்பவும் வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் இங்க கன்னியாகுமரியில சைஜு கூட சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் இவங்க 19 வருஷமாவே இருந்திருக்காங்க. இந்த எல்லா உண்மையும் இப்போ போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இப்போ சுனிதாவோட கள்ள காதலனான சைஜு, அப்புறம் சுனிதாவோட சிஸ்டர் சீலா, இவங்க 2 பேர்த்தையும் போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுல பரிதாபமா உயிரை விட்டது பெஞ்சமின் மட்டும்தான். இருந்தாலும் பெஞ்சமின் தற்கொலை பண்ணியிருக்க கூடாது. ஆனா அவர் மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வேதனை இருந்திருக்கும், அதை அவரால் வெளிக்காட்ட முடியல. தன்னோட மனைவி செஞ்சுட்டு போனதை அவரால் ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இந்த கேஸில் சுனிதாவை பற்றியும் பெஞ்சமின் பண்ணது சரியா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.